வணக்கம். சென்னை எழும்பூர் இச்சா மையத்தில் தமிழ்நாடு நீதித்துறை ஊழியர் சங்கத்தின் மாநில செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. முன்னதாக இந்நிகழ்விற்கு மாநில தலைவர் செந்தில்குமார் அவர்கள் தலைமை வகித்தார். அப்போது பேசிய அவர், எதிர்க்கட்சித் தலைவராக இருந்தபோது மு க ஸ்டாலின் அவர்கள் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் என்று கூறினார். ஆனால் சமீபத்தில் தாக்கல் செய்யப்பட்ட நிதிநிலை அறிக்கையில் அரசு ஊழியர்களுக்கு எந்த விதத்திலும் பயனளிக்கும் விதத்தில் இல்லை. மேலும் நிதிநிலை அறிக்கையில் சரண் விடுப்புகளுக்கு ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் சலுகைகள் வழங்கப்படும் என்று நிதிநிலை அறிக்கையில் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதனை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. மாற்றியமைத்து ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் சலுகைகள் வழங்க வேண்டும் என்று கூறினார். அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்த வேண்டும். அதேபோல் பதவி உயர்வு பெற்றால் ஒரு ஊதிய உயர்வு காலதாமதமின்றி வழங்கிட வேண்டும். காலி பணியிடங்களை நிரப்பிட வேண்டும். அரசு ஊழியர் ஆசிரியர் சங்கமான ஜாக்டோ ஜியோ சங்கத்துடன் இணைந்து செயல்படுவோம் என்றும் தெரிவித்தார்.
இன்று சென்னையிலே தமிழ்நாடு நீதித்துறை ஊழியர் சங்கத்தினுடைய மாநில செயற்குழு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நேற்று நம்முடைய நிதிநிலை அறிக்கையிலே தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கு, ஆசிரியர்களுக்கு ஏமாற்றம் தரக்கூடிய வகையிலே முறையான எந்த அறிவிப்பும் ஓய்வூதியம் குறித்த அறிவிப்பும் வரவில்லை. அதே போல சரண் விடுப்பு என்பது அடுத்த நிதியாண்டிலே ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பெருத்த ஏமாற்றத்தை அளித்திருக்கிறது. எனவே அந்த கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். ஊதிய மாற்றங்களுக்கு குறைபாடுகளை சரி செய்ய வேண்டும். ஏற்கனவே இருந்து வந்த பணி உயர்வுகளுக்கு பெறக்கூடியவர்களுக்கு சமமான ஊதியம் இருந்தால் ஒரு ஊதிய உயர்வு என்ற அந்த நிலை இருந்து வந்தது. அது இந்த ஆட்சியிலே பறிக்கப்பட்டு அந்த ஒரு ஊதிய உயர்வும் மறுக்கப்பட்டிருக்கிறது. பணி உயர்வுக்கு தனியான ஊதியம் வழங்க வேண்டும். அதற்கு நடவடிக்கை எடுக்கக்கூடிய வகை வரையிலே ஊதிய உயர்வு வழங்க வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை உள்ளடக்கி நாங்கள் ஜாக்டோஜியோ அமைப்போடு சேர்ந்து பயணிப்பது என்ற முடிவை எடுத்திருக்கிறோம். ஏற்கனவே அதில் உறுப்பினர்களாக இருக்கிறோம். எனவே தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் கூட்டமைப்பான ஜாக்டோஜியோடு இணைந்து இந்த அரசு அந்த உரிமைகளை வழங்கும் வரையிலே இயக்க நடவடிக்கைகளை மேற்கொள்ள மேற்கொள்வது என்ற முடிவை இந்த மாநில செயற்குழுவிலே எடுக்க இருக்கிறோம். அந்த அடிப்படையிலே இப்போதாவது அரசின் அரசு ஊழியர்களுடைய கோரிக்கையை இந்த அரசு உணர்ந்து நியாயமான தீர்வை வழங்க வேண்டும். ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் என்பதெல்லாம் வெற்று அறிவிப்பு என்பதை இந்த மாநில செயற்குழு பதிவு செய்கிறது. முதல்வர் தன்னுடைய வாக்குறுதியை எல்லாம் மனதில் வைத்துக்கொண்டு அரசு ஊழியர்களது கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை இந்த மாநில செயற்குழுவின் வாயிலாக தமிழக அரசுக்கும் மாநில முதல்வர் அவர்களுக்கும் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறோம்.
இதில் மாநில பொதுச் செயலாளர் ஜி. மனோகரன், மாநில பொருளாளர் ஏ. எஸ். சைபு மற்றும் மாநில துணைத் தலைவர்கள், மாநில செயலாளர், உறுப்பினர்கள் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டனர்.